Nivetha Pethurajin காதலன் நல்லவனா, பிளே பாயா? நாம சும்மா இருப்போமா? யார் இந்த ரதித் இப்ரான் பார்த்தா நடிகர் சூரிக்கு keerthy suresh வாழ்த்து. எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு சொல்ல முடியாது.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். கிங் டிவி சேனல் நேயர்களே, நிவேதா பெத்துராஜின் காதலன் நல்லவனா, பிளே பாயா? நடிகை nivetha pethuraj திடீரென்று நேற்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். நான் ஒருவரை காதலிக்கிறேன், அவர் விரைவில் திருமணம் செய்ய போகிறேன். அவர் பெயர் ரதீத் இம்ரான். துபாயிலும் இந்தியாவிலும் தொழில் செய்து கொண்டிருக்கிறார். அவருடன் நான் இரண்டு வருடம் தொடர்பில் இருந்துகிட்டு இருக்கிறேன். ரொம்ப நல்லவர், நான் திருமணம் செய்ய போகிறேன், ஜனவரியில் திருமணம் நடக்கும் என்று அறிவித்திருக்கிறார். நாம சும்மா இருப்போமா? யார் இந்த ரதீத் இப்ரான் பார்த்தா அவர் ஒரு ஆரம்பத்தில் மாடலாக இருந்திருக்கார், அதுக்கப்புறம் தொழிலதிபராக இருக்கார். இந்த மாடலாக இருப்பவர்களுக்கு நிறைய பெண்கள் க்ரஷ் இருக்கும், அது சந்தேகமே இல்லை. இவர் பிக் பாஸ் ஜூலியுடன் டேட்டிங்கில் இருந்தார், பல பெண்களுடன் இவர் தொடர்பில் இருந்தார் என்று தகவல் கிடைத்திருக்கிறது. அது பல இணையதளங்களில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் nivetha pethuraj போயும் போயும் நிதித்த ரதித் இப்ரான் என்பவர் ஒரு பிளேபாயாக இருக்கார, அவரை போய் லவ் பண்ணியிருக்கார என்று கேட்க தோன்றுகிறது. ஆனால் அவருக்கு மனசு ஒத்து போச்சு, இவர் ஒரு நடிகை, அவர் ஒரு மாடல், ஓகே அப்படின்ட்டு முடிவுக்கு வந்திருக்கலாம். அதில் நாம் எந்த விமர்சனமும் செய்யக்கூடாது. ஆனால் இதே nivetha pethuraj தமிழக அரசியல் பெரும்புள்ளி, ஆளுங்கட்சியினுடைய பெரும்புள்ளி ஒருவர் அரவணைப்பில் இருந்ததாகவும் அவர் துபாயில் அவருக்கு ஒரு ஃப்ளாட் வாங்கி கொடுத்ததாகவும் செய்தி வந்தது. இதை சில நாள் கழித்து nivetha pethuraj மறுத்தார். அதான் உண்மை. அதனால் அதை அப்படியே விட்டுருவோம். ஆனால் nivetha pethuraj நிறைய பேர் அவர் தெலுங்கர் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை, nivetha pethuraj சொன்னார், நான் மாயவரத்தை சேர்ந்த பெண் என்று சொல்லியிருக்கிறார். அவர் நல்லா தமிழும் தெரியும். ஆனால் அவர் வந்து மிகச்சிறந்த பேட்மிண்டன் வீராங்கனை என்பது உங்களுக்கு தெரியுமா? அதான் ஒன்று. அதாவது நடிகை மட்டுமல்ல, அவர் வந்து பேட்மிண்டன் போட்டியில் கலந்து கொண்டு வீராங்கனையாக முதல் பரிசு வாங்கியிருக்கிறார். அடிக்கடி பேட்மிண்டன் போட்டிக்கும் சென்று வருவார். அதாவது இந்த விளையாட்டு வீராங்கனைகளாகவும் சினிமா நடிகையாகவும் இருந்தால் இந்த விளையாட்டு வீராங்கனைகள் ஒரு ரெண்டு படத்தோடு நிறுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய விளையாட்டு வீராங்கனைகளுக்கு தான் போவாங்க. கேரளாவிலே இருந்து ஓட்டப்பந்தயத்தில் வீராங்கனைகளாக திகழ்ந்த இரண்டு மங்கையர்கள், உஷா இன்னொருவர், ரெண்டு பேருமே சில படங்கள் ஒரு படத்தில் நடித்தார், அதுக்கப்புறம் அதோடு நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் நடிக்கல, குடும்பத் தலைவர்கள் ஆகிவிட்டார்கள். அந்த அடிப்படையில் nivetha pethuraj சினிமாவுக்கு அப்புறம் நடிப்பீர்களா என்ற கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறார். ஆமாம், நான் திருமணத்துக்கு அப்புறமும் சினிமாவில் நடிப்பேன், என்னுடைய கணவர் நான் நடிப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார் என்றும் சொல்கிறார். எப்பவுமே சினிமா நடிகைகள் திருமணமாகிவிட்ட பிறகு குடும்பத் தலைவர்களாகி இல்லறத்தில் ஈடுபட்டு கணவனையும் குழந்தைகளையும் நேசித்து வளர்த்தார்களே ஆனால் அவர்களுக்கிடையே பிரிவு வருவதற்கு வாய்ப்பில்லை. உதாரணம் பாக்யராஜ், பூர்ணிமா. எல்லா பல நடிகைகள் திருமணத்துக்கு அப்புறம் நடிக்க வந்ததன் காரணமாகத்தான் அவர்களுக்குள் பிணக்கு ஏற்பட்டு விவாகரத்தில் போய் முடிகிறது. ஆனால் சிலர் நான் சொன்னபடி இல்ல இல்லறத்தில் ஈடுபட்டு குடும்ப ஸ்திரீகளாகி விடுகிறார்கள். ஆனால் nivetha pethuraj மீண்டும் நான் நடிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். ஏம்மா, நீயும் சம்பாதிச்சு கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்க, துபாயில் வீடு இருக்குது, அவரும் ரதி திம்ரானும் ஒரு தொழிலதிபர், நல்ல வருமானம் வருது. வருமானம் வருகிற பொழுது குடும்பத் தலைவியாகி விட வேண்டியதுதானே, எதுக்கு சினிமா நடிக்கிறீங்க என்றும் கேள்வி எழுகிறது. இது அவங்க உரிமை, நடிக்கிறது நடிக்காதது அவங்க உரிமை, அவங்க சுதந்திரம், அதில் நம்ம தலையிட முடியாது. இப்படிப்பட்ட சூழலில் நிவேதா பெத்துராஜின் காதலனை பற்றி வருகிற செய்திகள் ஒரு சந்தோஷமாக இல்லை, ப்ளஸ்ஸாக இல்லை, எல்லாம் நெகட்டிவாக இருக்குது. இதை கொஞ்சம் யோசிப்பாரா nivetha pethuraj, இல்லையேல் முடிவு செய்து விட்டாரா என்பதும் நமக்கு தெரியவில்லை. ஆனால் அறிவிச்சிட்டார், நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் ரதி திப்ரான் என்று சொல்கிறார். நான் nivetha pethuraj இந்து, ரதி திப்ரான் முஸ்லீம், காதல் திருமணம் தான். அவர்கள் இல்லறத்திலே ஈடுபட்டு சந்தோஷமாக வாழ நம்முடைய கிங் டிவி சேனல் வாழ்த்துகிறது. வேற என்ன செய்ய முடியும்? முடிவு செஞ்ச பிறகு சந்தோஷமாக இருங்க, அறுபத்தி நாலும் பெற்று சந்தோஷமாக வாழுங்கன்னா வாழ்த்த முடியும். வேற என்ன சொல்ல முடியும்? செய்திகளை சொல்லுவது நம் கடமை, செய்திகளை சொல்லியிருக்கிறோம், அவ்வளவுதான். நடிகர் சூரிக்கு keerthy suresh வாழ்த்து. keerthy suresh திருமணமானவர். keerthy suresh திருமணத்திற்கு விஜய் நேரில் சென்று வாழ்த்தினார். இப்போது சூரிக்கு சமீபத்திலே அவர் பிறந்தநாள் விழா கொண்டாடினார். பிறந்தநாள் விழாவிலே keerthy suresh சூரிக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். ஹக் பண்ணி அணைத்து கொண்டு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இது பாரம்பரியம், அதுவும் தப்பு இல்லை. ஆனால் சூரியை பற்றி ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்லணும். சூரி வந்து எந்த பின்புலமும் இல்லாமல் சென்னைக்கு சோத்துக்கு வழி இல்லாமல் வந்தவர். அவர் வந்து கட்டிடத்தில் மேஸ்திரியாகவும் பிளம்பராகவும் எலக்ட்ரீஷியனாகவும் பெயிண்டராகவும் வேலை செஞ்சுருக்கார். ஒரு நாளைக்கு இருபது ரூபாய் சம்பளம் வாங்கியவர் இப்போது பல கோடிகளில் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் இன்றைக்கும் அவர் வந்து பணிவான ஒரு நல்ல மனிதர், மனிதர்களை நேசிப்பவர். அதாவது கால் மேலே கால் போட்டு வெளிநாட்டுக்காரில் வந்தாலும் திடீரென்று இடது பக்கமோ வலது பக்கமோ அவர் பெயிண்ட் அடித்த கட்டிடங்கள் வந்தால் காலை கீழே எடுத்து போட்டுருவேன். நான் பெயிண்ட் அடித்த கட்டிடத்துக்கு முன்னால் நான் கால் மேலே கால் போட்டு உட்கார மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் உங்களுக்கு ஒரு முக்கியமான இன்ப அதிர்ச்சி தரும் செய்தியை நான் சொல்லிடுறேன்.
சூரி இரட்டையர்களாக பிரிந்தவர்கள். சூரி பேர் சூரி இல்லை, ராம். அவருக்கு லட்சுமணன் என்ற ஒரு தம்பி இருக்கிறார். இந்த விஷயத்தை நேற்று பிறந்தநாள் விழாவில் அறிவித்தார். நானும் என்னுடைய தம்பியும் இரட்டை பிள்ளைகள், ராம் லட்சுமணன், ஆனால் நான் சூரியன் பேர் மாற்றிக்கிட்டேன் என்று சொல்கிறார். என்னுடைய வளர்ச்சியிலே என்னுடைய தம்பிக்கும் முழுமையான பங்கு உண்டு என்று சொல்கிறார். சமீபத்தில் சூரியனுடைய ஊர் திருவிழா, சொந்த ஒரு கிராம திருவிழா நடந்திருக்கிறது. அதில் நடிகர் விமல் போய் குத்தாட்டம் போட்டிருக்காரு. கோயில் திருவிழான்னா அதெல்லாம் சகஜம். ஏன் தனிமை, அதாவது சின்ன வயசுல கோயில் திருவிழாவில் குத்தாட்டம் போட்டோம் இல்லையா, அதுக்காக நடிகரான பிறகு அதை மறந்துட முடியுமா? அந்த அடிப்படையிலே சூரியும் விமலும் கோயில் திருவிழாவிலே குத்தாட்டம் போட்டிருக்கிறார்கள். சூரியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டும். அவர் கதைஞானம் உள்ளவர். பல கதைகள் அவரிடம் இருக்கின்றன. ஏனென்றால் பல்வேறு அனுபவங்களை பெற்றவர். அந்த அனுபவங்களின் மூலமாக உண்மை வரலாறுகள், உண்மை சம்பவங்கள் அவரிடம் கதைகளாக இருக்கின்றன. அந்த அடிப்படையிலே தான் அவர் மாமன் என்ற படத்தையும் கூட மிகச் சிறப்பாக நடித்து வெற்றிகரமாக ஆக்கியிருந்தார். சில பாத்திரங்களுக்கு சூரி சூட்டாவார் என்று சொல்கிற அளவுக்கு இன்றைக்கு இயக்குநர்கள் இருக்கிறார்கள். இப்போது அவர் சொந்த படம் எடுக்கிறார் சூரி. ஏன்னா நிறைய கோடிக்கணக்கில் சம்பளம் கேட்டதுனால பல இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் சூரியை வேண்டாம் என்று சொல்லிவிட்டதாகவும், என் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நான் என்னை கதாநாயகனை வைத்து நானே படம் தயாரிக்கிறேன் போங்கடா அப்படின்னு சொல்லிவிட்டார் சூரி. சூரி இவருடைய நம்பிக்கையையும் அதை உறுதிப்படுத்துகிறது. இப்போ க இந்த காமெடி நடிகர்களுக்கு ஒரு ஃபீலிங் என்னென்னா, அது கருணாசுக்கும் இருக்கிறது, வேக்கு வேக்குக்கும் இருந்திருக்கிறது, எல்லா நடிகர்களுக்கும் இருந்திருக்கு. அதாவது காமெடி நடிகர்களிடம் முன்னணி நடிகைகள் கதை ஜோடியை போட விருப்பப்பட மாட்டார்கள். இது கருணாசன் சொல்லி வருத்தப்பட்டிருக்காரு. நான் கருப்பேன், அது மட்டும் இல்லை காமெடி, அதனால என் கூட பல நடிகைகள் ஜோடி சேர மறுத்து விட்டார்கள். அதனால தான் நான் வந்து பெங்காலில் போய் ஒரு நடிகையை கூட்டிகிட்டு வந்தேன். அந்த மாதிரி பிறகு எம்பி ஆகிவிட்டது வேறு விஷயம். அந்த மாதிரி வேக்குடனும் பல முன்னணி நடிகைகள் ஜோடி சேர மறுத்து விட்டார்கள். அந்த அடிப்படையிலே சூரிக்கும் அந்த ஏ நிலைமை ஏற்பட்டது உண்டு. இனிமேல் அப்படி ஏற்படாது என்பதற்குத்தான் சூரி பிறந்தநாளுக்கு keerthy suresh வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். எல்லா கதாநாயகர்களுக்கும் வில்லனாக நடிப்பதற்கு வாய்ப்பு வரும். எப்போ? மார்க்கெட் இல்லாத பொழுது. இப்போ ஜெயம் ரவி பல படங்களில் வில்லனாக நடித்து கொண்டிருக்கிறார். பிரகாஷ்ராஜும் கதாநாயகன் நடித்தவர் தான், அவர் க வில்லனாக நடித்து கொண்டிருக்கிறார். ஆனால் வில்லனாக நடித்து கொண்டிருந்த சத்யராஜ், ரஜினிகாந்த் பின்னாளில் கதாநாயகன் ஆகிவிட்டார்கள். சினிமாவில் எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்குன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கு கதாநாயகன், நாளைக்கு வில்லன், நாளை என்ன, இன்று வில்லன் நாளை கதாநாயகன், அப்படி மாறி மாறி போயிட்டுருப்பாங்க. அந்த அடிப்படையிலே உழைப்பு உழைப்பாலும் திறமையாலும் முன்னுக்கு வந்த சூரியை கிங் சேனல் வாழ்த்துகிறது. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.